தங்க மகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
மாமா இந்த சைடு வாங்க, இப்போ போட்டோ எடுங்க. Super sir, super super. மாமா தாத்தாவும் பாட்டியும் கூப்பிடுங்க. சரி மருமோனே. அப்பா அம்மா கூட்டிட்டு வாங்க.
என்ன தம்பி, ஆசைப்பட்ட பொண்ணோட நிச்சயதார்த்தம் பண்ணியாச்சு. என்ன தம்பி, ஆசைப்பட்ட பொண்ணோட நிச்சயதார்த்தம் பண்ணியாச்சு, சந்தோஷம் தானே?
ஆமா தாத்தா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
திவ்யா சந்தோஷம் தானே?
ஆமா தாத்தா.
சரிம்மா, சந்தோஷம்.
எல்லாரும் இங்க பாருங்க, ஸ்மைல் பண்ணுங்க. Super sir, super super super.
சரி திவ்யா, நாங்க கீழே நிக்கோம். ஆ சரிம்மா.
அக்கா மாமா கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank you சின்ன குட்டி.
Thanks Kavya.
நான் எதையும் மறக்க மாட்டேன் சின்ன குட்டி, நீ என் தெய்வம்.
சரி, நாங்களும் கீழே போறோம்.
இருங்க தாத்தா, எங்க கூட நின்று போட்டோ எடுத்துட்டு போங்க.
சரிம்மா.
நான் போறேன்க்கா.
சரி காவ்யா, அப்புறமா நம்ம மட்டும் போட்டோ எடுப்போம்.
நம்ம மூணு பேர் தானே?
இல்லைங்க, நானும் அவளும் மட்டும்.
ஏன் திவ்யா அந்த கொலவெறி?
பிறகு சொல்றேங்க. தாத்தாவும் பாட்டியும் வெயிட்டிங்ல இருக்காங்க.
ஆ சரி சரி,
பாட்டி நீங்க இந்த பக்கம் வந்துருங்க.
சரிம்மா.
இப்போ போட்டோ எடுங்க. சரிண்ணே. Super sir, super super super.
வா செல்லத்தாய், நம்ம கீழே போவோம், மத்தவிய போட்டோ எடுக்கணும்.
நான் கொஞ்சம் பேசிட்டு வரேங்க.
சரி செல்லத்தாய்.
திவ்யா
சொல்லுங்க பாட்டி.
என்னை மன்னிச்சிடுமா.
இருக்கட்டும் பாட்டி, நான் எதுவும் நினைக்கல.
உன் மனசு அப்படி உன்னை புரிஞ்சிக்காம இருந்துட்டேன்மா. நான் நான் ஒரு பைத்தியக்காரி.
விடுங்க பாட்டி, நான் எதுவும் நினைக்கல.
சரிம்மா, நான் கீழே நிற்கிறேன்.
அப்புறம் பாட்டி
என்ன தம்பி?
என்னையும் மன்னிச்சிருங்க.
எதுக்கு தம்பி?
எதுக்குன்னுலாம் கேட்காதீங்க, மன்னிப்பு கேட்கணும்னு தோணுச்சு, அதான் நான் சொல்றேன்.
எனக்கு எதுவும் பிடிபடலையே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை பாட்டி.
சரிம்மா, அப்ப நான் கீழே நிற்கேனே.
சரி பாட்டி. ஏங்க நீங்க அதெல்லாம் சொல்ல போறீங்க?
ஏன் திவ்யா?
அதெல்லாம் சொல்லாதீங்க. நடந்து முடிஞ்சு போனது முடிஞ்சதாவே இருக்கட்டும்.
இல்ல திவ்யா, அவங்க மன்னிப்பு கேட்டாங்கல்ல, அதான்.
அவங்க தப்பு செஞ்சிருக்காங்க, மன்னிப்பு கேட்கறாங்க.
நானும் தப்பு தானே திவ்யா செஞ்சிருக்கேன்.
அதான் நீங்க மன்னிப்பு கேட்டீங்களே, அதுவே போதுமே. காரணம்லாம் சொல்லாதீங்க. ஒரு வேளை தெரிஞ்சா அவங்க வருத்தப்படுவாங்க, அதை மனசுலேயே வச்சிருப்பாங்க. பிறகு கல்யாணத்துக்கு அப்புறம் என்னைக்காவது ஒரு நாள் அதை நினைச்சு உங்களை ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா என்னால் தாங்கிக்க முடியாதுங்க. எனக்காக இந்த விஷயத்தை பத்தி இனிமே பேசாதீங்க.
சரி திவ்யா, உன் மனசு கஷ்டப்படும்னா நான் இனிமே அதை பத்தி பேச மாட்டேன்.
தேங்க்ஸுங்க.
ஆனா எசக்கி கிழவிக்கு தெரியுமே.
அவ சொல்லி தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போட்டுங்க. ஆனா நீங்களா முன் வந்து சொல்லாதீங்கன்னு தான் சொல்ல வரேன்.
சரி திவ்யா, I love you D. இப்போ சொல்லலாமே.
I love யூங்க.
கம்மலிலே தொங்கி விடவா, அங்கேயே தங்கி விடவா.
ஆமா திவ்யா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
உன் பேரு திவ்யஸ்ரீன்னு என்கிட்ட ஒரு நாள் சொல்லலையே,
அது சர்டிபிகேட்ல மட்டும்தாங்க தெரியும்.
ஏன்டி?
எல்லாரும் என்னைய திவ்யா திவ்யானே கூப்பிட்டு பழகிட்டாங்க. அதனால யாருக்கும் என் பேரு திவ்யஸ்ரீன்னு தெரியாது.
திவ்யாவே நல்லா இருக்கேடி, ஸ்ரீ எதுக்கு?
அது வந்து எங்க அம்மா சொல்லியிருக்காங்க ஸ்ரீ எதுக்காக வச்சாங்கன்னு.
ஓ, அதுக்கு பின்னாடி ஒரு ஹிஸ்டரி வேற இருக்கா?
ஆமாங்க,
என்னவோ?
நான் பிறந்திருக்கும் போது ரொம்ப அழகா இருந்தேனா, அதான் எங்க பாட்டி திவ்யஸ்ரீன்னு வச்சாங்களாம்.
ஓஹோ, இதுக்கு முன்னாடி இவ்வளவு அழகான ஹிஸ்டரி இருக்கா?
ஆமாங்க.
என் ஸ்வீட் பொண்டாட்டி.
உன் கன்னம் தீண்டி கிடப்பேனே கிளியே.
உங்களுக்கு இருந்த மாதிரி எனக்கு ஒரு கேள்வி இருக்கு.
என்ன செல்லம்?
உங்க பேரு வினோத்குமார்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனா உங்க அண்ணன் பேர் சிவகுமார்னு எனக்கு தெரியும்.
வேற என்ன? அவங்க பேர் சிவகுமார், என் பேர் வினோத்குமார்.
அப்படிதாங்க இப்போ நினைச்சுக்கிட்டேன்.
ஆனா எங்க அண்ணன் பேர் சிவகுமார் உனக்கு எப்படி தெரியும்?
அது ஒரு நாள் ரம்யாக்கா ஃபோன் பண்ணாங்களா, அப்போ ட்ரூ காலர்ல பார்த்தேன், ரம்யா சிவகுமார்னு எழுதிருந்துச்சு. அப்போதான் தெரிஞ்சுது உங்க அண்ணன் பேர் சிவகுமார்னு.
புத்திசாலி டி நீ. அதே ட்ரூ காலர்ல என் பேர் வினோத்குமார்னு தெரியலையாமோ?
உங்க பேர் என் மொபைல்ல ஹஸ்பண்ட் தானே சேவ் பண்ணி தந்தீங்க, வேற எப்படிங்க ட்ரூ காலர்ல தெரியும்?
ஆமாண்ணே, நான் தானே சேவ் பண்ணேன், மறந்துட்டேன். பேசாம நம்ம கல்யாணமே முடிச்சுக்கலாம் திவ்யா.
எனக்கும் அப்படிதான் தோணுது. என் ஃப்ரெண்டுக்கும் கல்யாணம் ஆயிட்டலாம், அதான் எனக்கும் அப்படி தோணுது.
அவங்க ரெண்டு பேரும் எங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சாங்க. நாங்கெல்லாம் வழுக்க டைம் கல்யாணம் பண்ணி வச்சோம்.
அதான் தெரியுமேங்க, ரமேஷ் நல்லா படிக்கிற பையன், பாவம் இப்போ மேரேஜ் லைஃப்குள்ள நுழைஞ்சிட்டான்.
அவன் படிச்சிருவாண்டி, இந்த வருஷம் போனா அடுத்த வருஷம்.
இருந்தாலும் ஒன் இயர் போகுதுலாங்க.
சரிடி, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? சரி திவ்யா, இதெல்லாம் நம்ம அப்புறமா பேச வேண்டியது. இன்னைக்கு நம்ம நாள், ஸோ இதை கிராண்டா செலிப்ரேட் பண்ணுவோம்.
சரிங்க.
கண்ணுக்கு கண்ணா உன் நேசம், நெஞ்சுக்கு நீதான் சந்தோஷம்.
எவ்வளவு நாளாச்சு சாந்தினி வீட்டுக்கு வந்து, இன்னைக்கு தான் வந்திருக்கேன். காரணம் இல்லைன்னா நான் ஏன் வர போறேன்? வர வச்சுட்டா இந்த நூடுல்ஸ் மண்டச்சி. அன்னைக்கு பாத்துருவானே. இவ எங்க கேட்டா பிளான போட்டு தந்துட்டு ஆள அணக்கமே இல்லாம இருக்கா. போய் பாப்போம் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு. ஆண்டி,
யார் தம்பி நீங்க?
ஆண்டி என்ன தெரியலையா? நான் கதிர்.
கதிரா?
ஐயோ ஆண்டி, என்ன எப்படி மறந்தீங்க நீங்க? நான் சாந்தினியோட ஃப்ரெண்டு கதிர்வேல்.
ஓ, சுகந்தி சிஸ்டரோட பையனா?
ஆமா ஆண்டி, சரியா சொன்னீங்க. சாந்தினி எங்க ஆண்டி?
சாந்தினி அவ ரூம்ல தான் இருக்கா.
அவ ஏன் போன் எடுக்க மாட்டேங்கிறா? நான் ரெண்டு நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், போனே எடுக்க மாட்டேங்கிறா. அதான் நான் அவளை பார்க்க வந்தேன்.
சரி தம்பி உட்காருங்க.
ஆக்சுவலி எனக்கு உட்காந்து பேசுறதுக்கு நேரமே இல்லை பாத்துக்கங்க. கொஞ்சம் சாந்தினியை கூப்பிட்டீங்களா?
சரி கதிர் கூப்பிடுறேன். சாந்தினி, சாந்தினி. என்னம்மா உன்னை தேடி கதிர் வந்திருக்காங்க பாரு, அவனை ரூமுக்கு வர சொல்லுமா. கதிர்.
நான் போய் சாந்தினியை பார்க்கறேன் ஆண்டி.
சரி கதிர். என்ன எதுக்கு வந்த?
இது என்ன கேள்வி
ஏன் வந்தேன்னு கேட்டா பதில் சொல்லு. இது என்ன கேள்வின்னா என்ன அர்த்தம்?
சாந்தினி? முதல்ல வந்தவங்கள உட்கார சொல்லணும். அந்த நல்ல பண்பாடெல்லாம் படிக்கவே இல்லையா நீ?
அது நல்லவங்களுக்கு மட்டும், உனக்கு இல்ல.
பாத்தியா பாத்தியா, உன் ஃப்ரெண்டே எப்படி பேசுற? சரி, நீ சொல்ல மாட்டே, நானே உட்காந்துருந்தேன்.
உனக்கு எவ்வளவு தைரியம் நீ என் பக்கத்துல வந்து உட்காருவே?
ஃப்ரெண்டுகிட்ட எல்லாம் பெர்மிஷன் கேட்டு உட்காரக்கூடாது.
சரி உட்காந்துட்ட, சொல்லு எதுக்காக வந்த?
அதை நீ நார்மலா கேட்கலாமே.
எரிச்சல் பண்ணாம சொல்லு, நான் ஏற்கனவே எரிச்சல்ல இருக்கேன்.
உனக்கு என்ன எரிச்சல்?
அதெல்லாம் உன்கிட்ட சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்ல. நீ சொல்ல வந்த மேட்டர் மட்டும் சொல்லு. நீ கட்டணும்னு இருந்திய போலீஸ்காரமாவா, அவ கிடைச்சிட்டாளா என்ன?
அதை பத்தி அப்புறமா பேசலாம். நீ ஏன் போன் எடுக்காம இருந்த? நான் எத்தனை தடவை ஃபோன் பண்ணேன் தெரியுமா?
என் போனை நான் எங்க வச்சேனே தெரியல.
அப்படி என்ன ஆகி போச்சு உனக்கு? கீழே ஆன்ட்டி சொன்னாங்க நீ ரெண்டு நாள் ஆபீஸ் கூட போலன்னு.
நான் தான் சொன்னோம்ல எனக்கு டென்ஷனா இருக்குன்னு.
அப்படி என்ன டென்ஷன் தான் என்கிட்ட சொல்ல.
உன்கிட்ட ஏன் நான் சொல்லணும்?
இப்படி பேசாத சாந்தினி, நான் உன் ஃப்ரெண்டு. நம்மளுக்குள்ள ஒளிவு மறைவுலாம் இருக்கக்கூடாது.
எக்ஸ்கியூஸ் மீ சார், ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்காதீங்க.
நீ என்னன்னு தான் சொல்லேன், என்னால முடியும்னா நான் ஹெல்ப் பண்ணுவோம்ல.
உன்னாலலாம் அது முடியாது.
சரி அதை விடு, நீ என்னன்னையும் போ. நான் வந்த மேட்டர் சொல்றேன். அன்னைக்கு எனக்கு ஒரு பிளான் போட்டு கொடுத்தல, அந்த பிளானை எப்போ எக்ஸிக்யூட் பண்ண?
ஆமா.
நான் அதுக்கு தானே ரெண்டு நாள் கால் பண்றேன், நீங்க என்னன்னா எடுக்கவே மாட்டேங்கிற. சரி இன்னைக்கு எக்ஸிக்யூட் பண்ணுவோம், வா போவோம்.
இப்போலாம் அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியாது.
ஏன் உன் மூட் சரியில்லைனா?
ஆமா.
என்னன்னு சொன்னா தானே சாந்தினி தெரியும். எதுக்கு இப்படி இருக்க? உன் காதல் மன்னனை பார்க்க போலையா நீ?
அப்படியே அவனை பார்க்க போனாலும் நான் போற இடத்துல அவன் இருக்க மாட்டான்.
ஏன் கொன்னுட்டியா என்ன?
ம்.
சரி ஏன் இருக்க மாட்டான்னு சொன்ன?
அவனுக்கு இன்னைக்கு நிச்சயதார்த்தம்.
என்ன சொல்ற?
ஆமா, அவனுக்கு இன்னைக்கு நிச்சயதார்த்தம்.
அப்போ உன் கதி?
என்னதான் தொங்கல்ல விட்டானே.
சரி சாந்தினி, டிமோட்டிவேட் ஆகாத. நிச்சயதார்த்தம் தானே ஆகுது, இன்னும் கல்யாணம் முடியலையே. கல்யாணமே முடிஞ்சாலும் நம்ம அதை பத்தி எல்லாம் யோசிக்க கூடாது. நம்மளோட இலக்கு என்னவோ அதை அடைஞ்சா போதும். அவனுக்கு நிச்சயதார்த்தம் தானே, அதுக்கு போய் நீ இப்படி இருக்க? இத்தனை நாள் நீ மறைஞ்சிருந்து தானே ஃபாலோ பண்ண. இனிமே அவன் முன்னாடி கெத்தா போய் நின்னு அவன் உன்னை பார்த்ததும் அசரணும், அந்த அளவுக்கு நீ போகணும். அவனே பார்த்துட்டு அசந்துருவான். அப்புறம் மேடையில இருக்க அவன் பொண்டாட்டி விட்டுட்டு உன் கையை பிடிச்சிட்டு வந்துருவான்.
நீயும் சரியா தான் சொல்ற. யோசிக்க வேண்டிய விஷயம் தான். நான் ஏன் டிமோட்டிவேட் ஆகணும்?
அதானே, கிளம்பு.
இல்ல யோசனையா இருக்கு.
ஏன் யோசிக்கிற? உன் அத்தைக்காரி கூப்பிடலையே என்ன?
அவன் என்ன கூப்பிட தான் செஞ்சா. அந்த வினோத் ஏதாவது சொல்லிட்டாம்னா?
என்ன சாந்தினி நீ? அவன் இன்னொருத்தி ஆசைப்படுறான்னு தெரிஞ்சுமே நீ ஆசைப்படுற, அவனை அடையணும்னு நினைக்கிற. அப்படி இருக்கும்போது நம்மளே இதை நினைக்கவே கூடாது. நம்மளுக்குலாம் இது சகஜம். பாபா சீக்கிரமா கிளம்பு.
நீயும் வரியா?
நான் தானே உன்னை கூட்டிட்டு போய் விட போறேன்.
சரி நீ கீழே போயிரு, நான் ரெடி ஆயிட்டு வரேன்.
சரி நான் கார்ல போயிருக்கேன், நீ காருக்கு வந்துரு.
சரி கதிர். என்ன பத்மா இங்க நின்னுட்டு இருக்கியே? ஒவ்வொரு தடவை போய் போட்டோ எடுங்க. எடுக்கோங்கா, மாமா அருணை கூட்டிட்டு வெளியே போயிருக்காவ, அதான் நின்னுட்டு இருக்கோம். சாப்பிட்டியல என்ன? போட்டோ எடுத்த பிறகு தாங்க போய் சாப்பிட போகணும். சரி பத்மா. பெரிய பொண்ணு சொல்லுக்கா, அவன் அண்ணா தான் நிக்க பாரு. சரி பத்மா, ஆனா மாமா வந்தது போய் போட்டோ எடுங்க.
சரிம்மா ராணி.
சரி அத்தை, நான் பெரிய பொண்ணை போய் போட்டோ எடுக்க சொல்லுதேன். பெரிய பொண்ணு
சொல்லுக்கா.
என்ன இங்கே நின்றுட்டு இருக்கியே? ஒவ்வொருத்தரா போய் போட்டோ எடுக்கலாம்ல, போங்கம்மா போய் போட்டோ எடுங்க.
ஆமா பெரிய பொண்ணு, போயிட்டு வருவோம்.
சரிக்கா போறோம்.
சீக்கிரமா போட்டோ எடுத்துட்டு போய் சாப்பிடுங்க, நேரம் ஆயிட்டுல, அதான் சொல்லுதேன்.
சரிக்கா.
Congratulations Vinod, congratulation Divya.
Congratulations Vinod Divya.
Thank you சித்தப்பா, thank you சித்தி.
தேங்க்ஸ்ண்ணே. தேங்க்ஸ்க்கா.
இனிமே என்ன வினோத் அண்ணன் சொல்ற? நான் உனக்கு மாமா.
ஐயோ ஆமா இல்ல, இனிமே அப்படியே கூப்பிடுதானே.
நீ கூப்பிட்டுக்கிட மாட்டேன். சரியான ஜோடி தான் போ.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமா பிறகு எங்க ரிசப்ஷன்ல வந்து திவ்யாவும் என்னை அண்ணன் தான் சொன்னான். அண்ணன் இல்லாம நான் சித்தப்பான்னு சொன்னதுக்கு அப்புறமும் என்னை அண்ணன் தான் கூப்பிட்டா. இப்போ இப்போ மாறி போச்சு, சித்தப்பான்னு கூப்பிட பழகிட்டா. அதே மாதிரி நீயும் பழகிக்கிடுவ.
சரி நான் பழகிக்கிறேன். அப்புறம் வினோத்.
சொல்லுங்கக்கா.
எங்க நிச்சயதார்த்தத்துல வந்து முத முதல்ல திவ்யாவை பார்த்தேன்.
ஆமாக்கா.
எங்க கல்யாணத்துல பேசிக்கிட்டீங்க.
சரியா சொல்றீங்கக்கா.
இப்ப பாரு, உன் நிச்சயதார்த்தத்துக்கு நாங்க எல்லாரும் வந்திருக்கோம்.
இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு நான் ரொம்ப உழைச்சிருக்கேன்க்கா. எப்படி வினோத், டெய்லி காலையில திவ்யாவை பிக்கப் பண்ணிட்டு போய் அப்படியா? அதுவும் எவ்வளவு கஷ்டம் தெரியுமானே.
அப்படி எனக்கு கஷ்டம்?
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது திவ்யா.
ஆஹா.
போட்டோ எடுத்துடலாமாண்ணே?
ஆ சரி தம்பி, போட்டோ எடு.
எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க. Super sir, super super super. Sneha எங்க பெரிய பொண்ணு?
அவ ரம்யா அக்கா கிட்ட பேசிட்டு இருந்தா.
அவளை கூப்பிடு பெரிய பொண்ணு, போட்டோ எடுத்துருவோம்.
சரிங்க.
நான் வேணா போயிட்டு தங்கச்சி வர சொல்லட்டா?
இருங்கத்த, நீங்களும் தானே நிக்கணும்.
நான் தான் போட்டோ எடுத்துட்டேனே.
நாத்து எல்லாரும் நின்று போட்டோ எடுத்துருவோம்.
சரி பெரிய பொண்ணு.
நாத்து இங்க வா, போட்டோ எடுத்துருவோம்.
ஆ இந்த வரேன் நீ.
தம்பி வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்மா.
வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள் திவ்யா.
Thank you மாமா, thank you அத்தை.
தேங்க்ஸ்ண்ணே. தேங்க்ஸ்க்கா. பிரசன்னா அண்ணே நீங்க எங்க குருலா?
சொல்லுங்க தம்பி.
மேடைக்கு இவ்வளவு லேட்டா வரலாமா?
ஏன் தம்பி
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்ல எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா?
என்ன தம்பி சொல்றீங்க? எனக்கு புரிய மாட்டேங்குதே.
பெரியதொரு அண்ணன் கல்யாணத்துல நீங்க என்ன சொன்னீங்க?
நான் சொல்றதெல்லாம் இருக்கட்டும் தம்பி, நீங்க அன்னைக்கு என்ன சொன்னீங்க?
நான் என்ன சொன்னேன்?
உங்க பாடெல்லாம் பார்த்துட்டு எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கே பயமா இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்து நிக்கிய, உங்களை என்ன சொல்றது? அன்னைக்கு பொண்ணெல்லாம் பார்த்து வச்சுட்டு தான் இப்படி சொல்லியிருக்கீங்க என்ன?
அப்படி என்னங்க சொன்னீங்க?
அது வந்து திவ்யா.
அண்ணே வேண்டாண்ணே, என் வாழ்க்கையோட விளையாடாதீங்கண்ணே.
சரி தம்பி பொழைச்சு போங்க.
அப்படி என்னவா இருக்கும்?
நீங்க ரொம்ப மூளை போட்டு கசக்காதீங்க. அப்படி ஒண்ணும் கிடையாது, சப்ப மேட்ரு.
பிறவு சொல்லுங்க சரியா?
ம் சொல்றேன் சொல்றேன்.
தம்பி இப்ப பார்த்தாலே தெரியுது.
என்னன்னே தெரியுது?
நான் பெற்ற இன்பத்தை தாங்களும் அனுபவிக்க வேண்டும்.
அண்ணே
புரிஞ்சுக்கிட்டேங்க.
எங்க திவ்யா புத்திசாலி, அதான் பட்டுன்னு புரிஞ்சுக்கிட்டா. போட்டோ எடுத்துடலாமானே?
ஆ எடுங்க எடுங்க.
எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க. Super sir, super super super.
சரி பெரிய துறை, நீங்கள் போட்டோ எடுத்துட்டு வாங்க, நான் கீழே இருக்கேன்.
ஆ சரிம்மா.
சிவா தம்பி. ஆ சொல்லுங்கண்ணே. மேல வாங்க, போட்டோ எடுத்துருவோம். ஆ சரிண்ணே வரேன். ரம்யாக்காவையும் கூட்டிட்டு வா. ஆ சரி பெரிய பொண்ணு.
சிவா தம்பி வேண்டாம் தம்பி, சொல்ல வந்து முடியே போயிருச்சு.
சொல்லுங்கண்ணே. என்னண்ணே இப்படி சொல்றீங்க? பக்கத்துல ஆள் இருக்கேன்னு பயப்படுறீங்களோ?
அது ஒரு பக்கம் இருக்கட்டும் தம்பி, இருந்தாலும் நான் பிறகு சொல்றேனே.
நாங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் பேச போறீங்க அப்படித்தானே?
தங்கச்சிக்கு கற்பூர புத்தி, அதான் பட்டுன்னு கண்டுபிடிச்சிட்டா.
ம் ம் எங்களுக்கு தெரியாதா என்ன?
உனக்கு தெரிஞ்சுதா ஸ்னேகா?
எனக்கும் தெரிஞ்சது மாமா. நீங்க வீட்டுக்கு வாங்க, நான் எல்லா விவரத்தையும் சொல்லுவேன்.
ஏண்ணே என்னாச்சு? அக்கா கண்ணு தோண்டிடுவேன்னு சொல்லிட்டாங்களே என்ன?
தம்பி அப்போ சரி தம்பி, நீங்க எங்க சங்கத்துக்குள்ள சேர்ந்துட்டீங்க.
தெரியும்ண்ணே. தேங்க்யூண்ணே. எங்க நீங்க என்னைய சேர்க்காம போயிருவீங்களோன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். நல்ல வேளை என்னையும் உங்க சங்கத்துல சேர்த்துட்டீங்க. இப்போ தானே சந்தோஷமா இருக்கு. நீ தான் ஏற்கனவே சேர்ந்துட்டியே வினோத். இருந்தாலும் அண்ணே புரிஞ்சு போச்சு. இருந்தாலும் நான் சொல்லுவேனே, என்னைய தடுக்காதீங்க. சொல்லு சொல்லு, எல்லாருக்கும் தெரியட்டும். சங்க தலைவர்கிட்ட இருந்து ஒரு அங்கீகாரம் கிடைச்சா எனக்கு சந்தோஷம் தானே. இப்போ எனக்கு அங்கீகாரம் கிடைச்சிட்டு, அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம் தம்பி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு ஆள் எங்க சங்கத்துல புதுசா சேர்ந்ததுல சந்தோஷம் தம்பி.
தேங்க்ஸ்ண்ணே.
என்ன நீங்க நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடியே ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க, இப்போ நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க.
தேங்க்யூண்ணே.
பரவாயில்ல தம்பி, இன்னொரு விஷயம் சொல்லணும்.
என்னண்ணே?
உங்களுக்கு நிச்சயதார்த்தம் தான் இருக்கு, அதுக்குள்ள எங்க சங்கத்துல வந்து சேர்ந்துட்டீங்க. ஆனா இங்க ஒரு ஆளு கல்யாணம் முடிஞ்சு டிம்கி கட்டிக்கிட்டே அலைதாங்க சங்கத்துல சேராம.
அப்படி யாருன்னு அதிசயமான ஆளு?
அது வேற யாரும் இல்ல தம்பி, உங்க பக்கத்துல நிக்கிறாங்களே அவங்க தான்.
பெரிய தூரம் அண்ணனா?
ஆமா தம்பி.
ஆச்சரியமெல்லாம் இருக்கு.
சரி தம்பி, இப்போ ஆச்சரியப்பட்டுக்கோங்க. ஆனா அவங்க எங்க போயிட போறாங்க? மச்சான் ஒரு நாள் எனக்கு தெரியுமாப்ல, ஒரு நாள் கண்டிப்பா நானும் அதுல சேருவேன்னு எனக்கு தெரியும். ஆனா இவ்வளவு நாள் தாக்கு பிடிச்சிட்டு இருக்கீங்களே, அது பெரிய விஷயம் தான் மச்சான். தம்பிக்கு நிச்சயதார்த்தம் தான் இருக்கு. என்கிட்ட முன்னாடியே கேட்டாங்க, நீங்க பொண்ணு பார்த்து வச்சுட்டு தான் கேட்டீங்களோ தம்பி?
<laughs> கேமராமேன் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? எல்லாரையும் போட்டோ எடுங்க.
சரி சார், எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க. ஆ அப்படியே தான். Super sir, super super super.
அப்புறம் தம்பிக்கிட்ட தனியா பேசணும். புரிஞ்சு போச்சுனே. நாங்க பொம்பளை எல்லாம் கீழே இறங்கிடணும் அப்படித்தானே?
ஆமா தங்கச்சி, அவ்வளவுதான் தங்கச்சி மேட்ரு.
நானுமா மாமா?
நீ எல்லாம் இறங்க கூடாதுமா, நாங்க பேச வந்தது தம்பி கிட்ட தான். நீ இருந்தா தானே தம்பி இங்க நிப்பாங்க. நீ இறங்கிட்டேன்னா உன் பின்னாடி வந்துருவாங்க. பிறகு நாங்க எப்படி பேச முடியும்? நீங்க ஒவ்வொரு முறை சிரிக்கும் போதும் அதுக்கான அர்த்தம் என்னன்னு எனக்கு புரியுது தம்பி.
எனக்கு தெரியும்னே, நீங்க புத்திசாலி.
ரொம்ப புகழாதீங்க தம்பி, எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது.
சரிண்ணே சரிண்ணே.
எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க. Super super super. பெரிய பொண்ணு மாமா அத்தையை கூப்பிடு, போட்டோ எடுத்துட்டு போய் சாப்பிட போவோம்.
சரிங்க. அப்பா அம்மா மேல வாங்க.
எல்லாரும் வந்தாச்சு, போட்டோ எடுங்க தம்பி. ஆ சரிண்ணே. எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க. Super sir, super super super.
தாத்தா என்னைய தூக்குங்க.
ஏம்ல?
நீங்க தூக்குங்க தாத்தா.
ஆஹா, தூக்கியாச்சு.
நீங்களா?
என்ன அருண், எதுக்கு நீங்களான்னு கேக்குற?
இந்த மாமா எதுக்கு இங்க நிக்காங்க?
ஏல
எனக்கு சும்மா இருங்க. என்ன சித்தி அருண் இப்படி பேசுறான்? இருமா நான் சொல்றேன். அருண்.
என்னம்மா?
அது அக்காவை கல்யாணம் பண்ணிக்க போற மாமா, அவங்கள அப்படிலாம் பேசக்கூடாது.
இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்?
இந்த மாமா ஏன் இங்க நிக்காங்க நீ தானே கேட்ட?
ஆமா.
நீ ஏன் கேட்ட?
நீங்களே எங்க அக்காவை கல்யாணம் பண்ணிக்க போறீங்க?
அம்மா அதுல என்ன சந்தேகம்?
அக்கா உனக்கு கண்ணு தெரியலையா?
பத்திய திவ்யா எப்படி பேசுறான்னு?
அருண் என்ன பேசுற?
பெற வேண்டாமா, இந்த மாமா என்னை ஏசிட்டே இருக்காங்க.
இல்ல எல்லாம் உன் நல்லதுக்கு தான் பேசுனேன். உனக்கு புரிய மாட்டேங்குது பத்தியா? நீ இன்னும் வளரணும்ல, அப்பதான் நான் சொல்றதெல்லாம் புரியும் உனக்கு.
ஓஹோ அப்படியா?
ஆமா பிறவு என் கிட்ட பேசுறதுக்கே உங்க தாத்தாவை தூக்க சொல்லியிருக்க. பிறவு நீ இன்னும் வளரணும்ல.
சரியா தான் சொல்றீங்க.
ஒரு வழியா புரிஞ்சுக்கிட்டான்.
என் ஞானக்கண்ணை நீங்க ஓபன் பண்ணிட்டீங்க. அதனால இனிமே நீங்களும் நானும் ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால <laughs> சரியில்ல ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உங்க அக்காவை கல்யாணம் பண்ணலாம்ல?
தாராளமா.
ரொம்ப நன்றி இல்ல, நீ உத்தரவு கொடுத்ததுனால தான் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க போறேன். இல்லைன்னா நான் அவளை விட்டுட்டு போயிருப்பேன்.
எனக்கு சும்மா இருந்துங்க.
விளையாட்டுக்கு தானடி சொல்றேன்.
விளையாட்டு கூட சொல்லாதீங்க.
சரி சரி, சும்மா தானே.
நான் உங்ககிட்ட வரலாமா?
என்ன என்னை தூக்கவா சொல்ற?
ஆமா ஃப்ரெண்ட்.
சரி வா.
நல்லா தான் இருக்கீங்க பக்கத்துல வச்சு பார்க்கும்போது.
அதை உங்க அக்கா கிட்ட கேள, நான் நல்லா இருக்கேனா இல்லையான்னு.
அக்கா மாமா சொல்றது சரிதானே? மாமா நல்லா இருக்காங்களா இல்லையா?
சும்மா இருடா, இறங்கு முதல்ல. சட்டெல்லாம் கசங்கிற போது.
ஏன் அப்படி பேசுறீங்க? இருக்கட்டும்.
இன்னும் போட்டோ எடுக்க வேண்டியிருக்கலாம் தம்பி, சட்டை கசங்கி போயிரும். இறக்கி விடுங்க.
அக்கா நீ பதிலே சொல்லல.
நான் வீட்டுக்கு வந்து சொல்றேன்.
அப்போ உனக்கு இந்த மாமாவை பிடிக்கலையா? எங்க முன்னாடி சொல்ல யோசிக்கிற?
உங்க மாமா நல்லா தாண்டா இருக்காங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். போதுமா?
ஃப்ரெண்ட் இறங்குறீங்களா?
ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்,
என்னவோ?
இப்போ இறங்குறேன். நான் உங்ககிட்ட வந்ததே அதுக்காக தான்.
சரி ஃப்ரெண்ட்.
என்னைய தாத்தா கிட்ட கொடுத்துருங்க.
போட்டோ எடுக்கலாமா சார்?
ஆ எடுங்க எடுங்க.
எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க. Super sir, super super super.
Chandini எங்க கிளம்பிட்ட? அதுவும் சேலையெல்லாம் எடுத்துக்க. ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போறேம்மா, அதுக்கு தான் கதிர் வந்தாங்களாமோ? ஆமாம்மா. சரிம்மா போயிட்டு வா.
எவ்வளவு நேரம் வண்டியிலே உட்காந்துருக்கோம், இன்னும் வரைக்கும் எவ்வளவு வரக்கணும்?
வாவ், அவனை மயக்கிறதுக்கு கிளம்பி வான்னு சொன்னா என்னையும் மயக்கிட்டால. சாந்தினி அடி பொலியா இருக்கடி.
என்ன அப்படி பார்த்துட்டு இருக்க?
நீ ரொம்ப அழகா இருக்க சாந்தினி இன்னைக்கு.
சாரி கட்டினா எல்லாரும் அழகா தான் இருப்பாங்க. நீ ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டு.
ஒரு நிமிஷம், என்ன அவசரம்? அதுக்குள்ள நிச்சயதார்த்தம் ஃபங்க்ஷன் முடிஞ்சிருமா என்ன?
எனக்கு அவனை பார்க்க போகணும்.
பார்க்கலாம் பார்க்கலாம், எங்க போயிட போறான்? ஆமா, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? நீ என்ன செஞ்சிருக்க?
என்ன செஞ்சேன்?
அவனை மயக்கிறதுக்கு கிளம்பி வான்னு தானே சொன்னேன்.
ஆமா, அதனால தானே இப்படி வந்திருக்கேன்.
ஆனா என்னெல்லாம் மயக்கிட்டே புனி.
சும்மா எரிச்சல் பண்ணிட்டு இருக்காத, வண்டி எடு.
சரி சரி, வண்டி எடுக்கிறேன். சிரிச்ச மூஞ்சா இருக்கணும், இவ்வளவு எல்லாம் கோவப்படக்கூடாது.
நீ தான் என்ன கோவப்படுத்துற.
சரிம்மா தாயே, உன் காதல் மன்னனை பார்க்க போகணும், சிரிச்ச மூஞ்சோட இரு.
சரி சரி.
யாரும் பார்க்காமல் என்னை பார்க்கிறேன்.
இவங்க என்ன இங்க வந்திருக்காங்க? ஒருவேளை சொந்தக்காரங்களா இருப்பாங்களோ என்னன்னு தெரியலையே. சரி நம்ம போய் பேசுவோம்.
ஐயோ, அப்பா அம்மா கிட்ட எல்லாம் போறோம். அம்மா எதுவும் மூஞ்சில் அடிச்சாங்களே பேசிடக்கூடாதே. சரி பெரியம்மா நிக்காங்க, அப்படி அனாவசியமா பேச மாட்டாங்கன்னு நினைக்கேன். பாப்போம்.
அங்கிள் ஆண்டி எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா தான் இருக்கோம்.
சுமார் சீதா, நல்ல இடத்துக்கு வந்துக்கோ, நல்லதா பேசு.
நல்லா இருக்கோமா நாங்க. உங்க அப்பா அம்மா எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க அங்கிள்.
நீ என்னம்மா எங்க?
மாப்பிள்ளை என்னோட ஃப்ரெண்டு தான், அதனால தான் நான் வந்தேன்.
சரிம்மா சரிம்மா.
நீங்க?
ஒண்ணு எங்க மைனி மாவாதான்.
ஓ சொந்தமா?
ஆமாம்மா.
நல்லா பேசுதானே.
அவளுக்கு என்ன, அவ தான் நல்லா பேசுவாளே.
என்னை அறியாமல் உன்னை பார்க்கிறேன்.
கௌதம் வந்திருக்காங்களா இல்லையான்னு இவங்க கிட்ட எப்படி கேட்கறது? ஆனா என் மனசுக்கு என்னமோ அவங்க வந்திருக்க மாதிரியே தான் தோணுது. சரி அங்கிள், சாப்பிட்டீங்களா?
இனிமேதாம்மா சாப்பிடணும்.
Okay uncle.
உன்னை எண்ணிக்கொண்டு உள்ளே பற்றி கொண்டு உள்ளம் நோகுதடி, என் உச்சி வெகுதடி.
Congratulations Vinod Divya.
Congratulation Vinod Divya. Thank you Ramakrishna, thank you Kayal.
Thank you மாமா, தேங்க்யூக்கா.
அப்புறம் என்ன வினோத், ஒரு வழியா இவ்வளவு தூரம் வந்துட்டேன். ஆமா ராமகிருஷ்ணா, உனக்கு தெரியும் தானே நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்னு.
தெரியும் வினோத், உன் கஷ்டம் என்னன்னு எல்லாருக்குமே இங்க தெரியும். உன் கஷ்டம் எதுவும் வீண் போகல.
எல்லாரும் கேமராவை பாருங்க, ஸ்மைல் பண்ணுங்க. Super sir, super super super.
சரி ராமகிருஷ்ணா, நம்ம கீழே போமா? சரிப்பா. ராமகிருஷ்ணா இரு, நம்ம மட்டும் தனியா போட்டோ எடுப்போம். சரி வினோத், அப்ப நாங்க கீழே இருக்கோம். சரிப்பா. வினோத், என்ன ராமகிருஷ்ணா, எனக்கு சொல்ல வார்த்தை வர மாட்டேங்குது. நீ சந்தோஷமா இருடா. Thank you Ramakrishna. எப்படியோ ஒரு வழியா என் மாமா காலில் விழுந்து உருண்டு பிறண்டு ஒரு வழியா அவங்க பொண்ணை கட்டி கொடுக்க சம்மதிக்க வச்சுட்டேன். திறமசாலி தான். நீ நல்லா இருப்ப வினோத். Thanks Ramakrishna. Divya, நீ நல்லா இருப்ப திவ்யா.
சொல்லுங்க மாமா. Thanks மாமா.
கயல், நீ எதுவும் சொல்லாம இருக்க?
அதான் நான் சொல்ல வேண்டியது எல்லாமே ராமகிருஷ்ணா சொல்றானே.
ஓஹோ, புருஷன் பேச்ச தட்டாத பொண்டாட்டி.
ஆமா ஆமா,
சந்தோஷமா இருக்கு.
போட்டோ எடுத்துடலாமா சார்?
ஆமாம்மா எடுங்க.
Super sir, super super super.
Kayal, அத்தை மாமாவை கூப்பிடு, போட்டோ எடுக்க.
சரி ராமகிருஷ்ணா. அம்மா அப்பா மேல வாங்க.
வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள்மா.
Thank you uncle.
Thank you பெரியப்பா.
Super sir, super super super.
Sakthi கூப்பிடுவோம் ராமகிருஷ்ணா.
கௌதம கூப்பிடணுமா?
அது சரிப்பட்டு வராது ராமகிருஷ்ணா. கௌதமோட அப்பா அம்மா வேற வந்திருக்காங்க, என்ன நினைப்பாங்க? கல்யாணம் வேண்டாம்னு சொன்னதுக்கு அப்புறமும் அவங்க ரெண்டு பேரும் என்ன சேர்த்து வைக்க நினைக்காங்களா அப்படின்னு நம்மள அசிங்கமா நினைப்பாங்க ராமகிருஷ்ணா.
சரி கையில, அப்போ சக்தியை மட்டும் கூப்பிடுவோம்.
சரி ராமகிருஷ்ணா. இன்னொன்னு, கௌதம் வந்ததே சக்திக்கு தெரியாது போல. என்ன அவ பார்க்கவே இல்லை அவங்கள. நானும் சொல்லல, நீயும் சொல்லல.
ஆனா கௌதம் அவ பின்னாடி தாண்டி நிக்கான்.
அவங்க பார்த்துருப்பாங்க, பேச முடியாம தவிக்கிறாங்க.
ஆனா பின்னாடி தான் நிக்கான், எப்படி தெரியாம போனான்?
நாங்க ஆம்பளை ஆட்களை பட்டுன்னு பார்க்க மாட்டோம், அப்படிதான் நாங்க வளர்ந்துருக்கோம். எங்களுக்கு அந்த பழக்கமும் இல்லை.
சரி சரி புரியுது.
அதனாலதான் அவங்க பின்னாடி நிக்கிறத அவ கவனிக்கல. நானும் பார்த்தேன், சக்தியோட நிழல் மாதிரி தான் பின்னாடியே வந்துட்டு இருக்காங்க.
என் இதயத்தை வழியில் எங்கேயோ மறந்து தொலைத்து விட்டேன்.
மனசுல இவ்வளவு ஆசையை வச்சுக்கிட்டு அவனுக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
சரி ராமகிருஷ்ணா, பாப்போம். சக்தி கூப்பிடுறேன்.
சரி கையில, நான் வினோத் பக்கத்துல போய் நிக்கேன்.
ஆ சரி ராமகிருஷ்ணா.
என்ன டிஸ்கஷன் நடக்குது? ஒண்ணு இல்ல வினோத்.
சக்தி மேல வா, போட்டோ எடுப்போம்.
சரி கேளு, வரேன்.
சக்தி நீ எப்போ வந்த?
நான் வந்ததே உனக்கு தெரியாதுல?
தெரியாது சக்தி.
இன்னைக்கு எப்படிப்பா உனக்கு தெரியும்?
ஏன்?
பக்கத்துல திவ்யா இருக்கும்போது நீ ஏன் மத்தவங்கள பார்க்க போற?
சரியா சொன்ன சக்தி.
ஆமாமா,
சரி அதெல்லாம் இருக்கட்டும், அப்பா அம்மாலாம் ஏன் கூட்டிட்டு வரல?
அவங்களுக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டாங்க வினோத்.
ஓ அப்படியா? உன் மாப்பிள்ளைய கூட்டிட்டு வர சொன்னேனே, நீ ஏன் கூட்டிட்டு வரல? பதில் சொல்லு சக்தி.
சொல்றேன் ராமகிருஷ்ணா.
வெளிநாட்டு மாப்பிள்ளை தானே, லீவ்ல தானே வந்திருக்காங்கன்னு சொன்னேன். கல்யாணம் வேற சொன்னேன். மாப்பிள்ளை எப்படி வராம இருந்தாங்க? நீ கூப்பிட்ட உடனே வந்திருப்பாங்களே. அவ கூப்பிடலனாலும் வருவான், அது எங்களுக்கு தானே தெரியும்.
அவங்கள நான் கூப்பிட்டேன், ஆனா
ஆனா என்ன?
வந்திருக்காங்க.
ஒரு வழியா பாத்துட்டியா சக்தி?
இவங்களும் வந்திருக்காங்களா?
ஆமா சக்தி,
நீ சொல்லவே இல்ல.
நீயே பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு தான் விட்டுட்டேன்.
அடி பாவி.
சரி நம்ம போட்டோ எடுப்போமா? சரி ராமகிருஷ்ணா, கேமராமேன் போட்டோ எடுங்க.
சரிண்ணே, எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க.
ஸ்மைல் பண்ணு Sakthi.
Super sir, super super super.
Sakthi உன் மாப்பிள்ளையும் கூப்பிடு, போட்டோ எடுத்துருவோம்.
என்னது நானா?
அம்மா நீ தான் கூப்பிடணும், எங்களுக்குலாம் அவங்க யாருன்னு தெரியாதுல.
ஐயோ, கையில் நீ கூப்பிடு.
நான் கூப்பிடுறேன். சரி ராமகிருஷ்ணா கூப்பிடு. யார் கூப்பிட்டா என்ன? கௌதம். என்ன ராமகிருஷ்ணா மேல வா, போட்டோ எடுப்போம். நான் வரல ராமகிருஷ்ணா, நீங்க எடுங்க. சும்மா வா கௌதம். சரிடா வரேன். எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸா? ஆமா வினோத், நான் கையில கௌதம் சக்தி, நாங்க நாலு பேரும் ஒன்னா தான் படிச்சோம் ஸ்கூல்ல. ஓ ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸா? ஆமா வினோத், நான் கையல் சக்தி, நாங்க மூணு பேரும் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ். ஓ அப்படியா? அப்போ கார்த்திக்? கார்த்திக்கும் என் ஃப்ரெண்டு தான். கார்த்திக் ஏன் வரல அப்போ? நீ கூப்பிட்டீங்க தானே? ஆமா நான் கூப்பிட்டேன், ஆனா அவனுக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டான். ரொம்ப முக்கியமான வேலையா, அதனால வர முடியாதுன்னு சொல்லிட்டான். ஓ அப்படியா?
போட்டோ எடுத்துடலாமா சார்?
ஆ ஒரு நிமிஷம் இருங்க. என்னாச்சு? எல்லாரும் ஜோடி ஜோடியா நிக்காம எதுக்கு தனித்தனியா நிக்கீங்க? இருக்கட்டும் வினோத், அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் பேசி முடிச்சாச்சுலப்பா, அதனால ஒன்னா நின்னுங்க. ஒன்னாவா? வாங்க ஒன்னா நின்னுங்க.
இல்ல, அப்பா அம்மா எல்லாம் வந்திருக்காங்க, என்னைய தப்பா நினைப்பாங்க. உங்க அப்பா அம்மா வந்திருக்காங்களா? ஆமா, எல்லாரும் வந்திருக்காங்க. சக்தி, எல்லாரையும் கூப்பிட்டுருக்க, ரொம்ப சந்தோஷம். ப்ரோ. என்ன மாப்பிள்ள சொல்லுங்க. நான் திவ்யாவுக்கு அண்ணன், அதான் நாங்க குடும்பத்தோட வந்திருக்கோம். ஓஹோ, எப்படி? திவ்யாவோட அம்மா எனக்கு பெரியம்மா முறை வேணும். ஓ அப்படியா? திவ்யா எதுவுமே சொல்லாம இருக்க?
என்னங்க சொல்லணும்? எனக்கு அவங்க யாருன்னு தெரியாதே, நான் உங்களை பார்த்ததும் இல்லை.
சரியா சொன்ன திவ்யா, நீ என்னைய பார்த்திருக்க மாட்டே, உனக்கு என்னைய தெரிஞ்சிருக்க வாய்ப்பும் இல்ல. ஏன்னா நான் வெளிநாட்டுல இருக்கேன்.
சாரிண்ணே, தெரியாம போச்சு.
பரவாயில்லம்மா. கோபி சித்தப்பா தெரியுமா?
ஆமா.
அவங்களோட பையன் தான் நான், மூணாவது பையன்.
ஓ அப்படியா? சாரிண்ணே, என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு தெரியாம போச்சு. மனசுக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க எனக்கு அண்ணனா இருந்தும் உங்களை யாருன்னே தெரியாதுன்னு சொன்னது எனக்கு கஷ்டமா இருக்குண்ணே.
பரவாயில்லம்மா, அதுல என்ன இருக்கு? தெரியலன்னா தெரியலன்னு தான் சொல்லுவாங்க.
சரிண்ணே.
சரி மாப்பிள்ள, நான் சக்தியோட மாப்பிள்ளன்னு தான் உங்களை மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டேன். இப்போ பார்த்தா உண்மையிலே நீங்க எனக்கு மாப்பிள்ளையா தான் இருந்திருக்கீங்க. என்ன உங்க தங்கச்சியை நான் கட்டிக்க போறேன், ஏன் தங்கச்சியை நீங்க கட்டிக்க போறீங்க? சரி சரி, பேசிக்கிட்டே இருந்தா பேசிக்கிட்டே இருப்ப. நீ போட்டோ எடுத்துட்டு சாப்பிட போவோம். உங்களுக்கும் வயிறு பசிக்கும்ல, எவ்வளவு நேரம் நின்றுட்டே இருப்பீங்க? ஆமா ராமகிருஷ்ணா, வயிறு பசிக்குது. நான் ஜூஸ் ஏதாவது எடுத்துட்டு வரட்டா? என்ன நீ காலையிலேயும் சாப்பிட்டுருக்க மாட்டேன், எனக்கு நல்லாவே தெரியும்.
ஏன் ராமகிருஷ்ணா அப்படி சொல்றேன்?
ஆமா, இன்னைக்கு அவனுக்கு என்கேஜ்மெண்ட்லாம், அதனால தூங்கியிருக்க மாட்டான், சாப்பிட்டு கைய மாட்டான். சரியா சொல்றேனா வினோத்? சரியா சொன்னீங்க குருவே. சரி, நான் அப்பவே ஜூஸ் எடுத்துட்டு வரேன், குடிச்சிட்டு தெம்பா நின்னு. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க போட்டோ எடுக்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். இரு இரு, போட்டோ எடுத்துட்டு போ. அப்படி ஒன்றும் வயிறு பசி இல்லை எனக்கு.
அதானே, உனக்கு எப்படி பசிக்கும்?
ஏன் அப்படி சொல்ற?
நான் ஏன் சொல்றேன்னு உனக்கு தெரியல? எல்லாம் தெரியாத மாதிரியே கேப்பியே. அடிக்கடி எங்க வாயில இருந்து உனக்கு கேட்கணும்னே, திவ்யா திவ்யான்னு நாங்க மந்திரம் வாதிக்கிட்டே இருக்கணும்னே.
அப்படி இல்ல, ஆனா அப்படிதான். சரி, ஜோடி ஜோடியா நின்னுங்க, அப்பதானே போட்டோ எடுக்க முடியும். அது வந்து என்ன மாப்பிள்ளை நீங்க இவ்வளவு வெக்கப்படுறீங்க? வெளிநாட்டுல இருக்கேன்னு சொல்றீங்க, கட்டிக்க போற பொண்ணு பக்கத்துல நிக்கிறதுக்கு இவ்வளவு யோசிக்கிறீங்க? இல்ல அப்பா அம்மா இருக்காங்க அப்படிதானே? பேசி முடிச்சாச்சுல, வாங்க ஒன்னா நின்னுங்க. சரி
நீ போ சக்தி. நானா? ஏய் போ சக்தி, நல்ல சான்ஸ் மிஸ் பண்ணிடாத.
கயலு.
ஏய் போடி. ராமகிருஷ்ணா, நீ இந்த சைடு வந்துரு.
சரி கையில, நம்ம ஒன்னா நிக்க வைக்கணும்னு நினைச்சோம், வினோத் அதை நிறைவேத்திட்டான்.
ஆமா ராமகிருஷ்ணா, நம்ம சொன்னா ஏதாவது சொல்லி தட்டி கழிச்சிருப்பாங்க. ஆனா வினோத்ல சொல்லியிருக்கான், அதனால அவன் பேச்ச தட்ட முடியாம ஒன்னா நிக்கிறாங்க.
ஆமா கையில.
சாரிங்க.
எதுக்கு?
உங்களை கட்டாயப்படுத்தி என் கூட வினோத் நிக்க வச்சானே, அதுக்கு தான். மன்னிச்சிருங்க.
எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க.
கல்யாண தேதி வந்து கண்ணோடு ஒட்டிக்கிச்சு, என் நெஞ்சில் ஆனந்த கூத்தாச்சு. அத்தனை பேரும் ஏங்க வரம் என்னிடம் வந்தது யோகம்.
உன்னை காணும் முன்னே கடவுள் வந்தாலும் கடவுளை தொழ மாட்டேன்.
உன்னருகே நான் இருந்தும் உண்மை சொல்ல துணிவில்லை.
Super sir, super super super.